தமிழ் திரையுலகில் மிகவும் பிரபலமான நடிகராக இருப்பவர் நடிகர் nepolian. இவர் நடிப்பில் வெளிவந்த சீவலப்பேரி பாண்டியன், எடுபட்டி ராசா போன்ற படங்கள் இன்றும் நம் மனதிலிருந்து நீங்கா இடத்தை பெற்றுள்ளது. சினிமாவில் மட்டுமின்றி அரசியலிலும் களமிறங்கிய நெப்போலியனுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. கடந்த 1993ஆம் ஆண்டு ஜெயசுதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரு மகன்கள் உள்ளனர். அதன் பின்னர் இவர் கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். chinnathayee, இது நம்ம பூமி, ஊர் மரியாதை, பங்காளி, தர்மசீலன், மறவன், ejaman, எட்டுப்பட்டி ராசா, suyamvaram, ayya என நிறைய வெற்றி படங்களில் நடித்துள்ளார். நடிகர் nepolian தற்பொழுது தனது மனைவி மற்றும் இரு மகன்களுடன் அமெரிக்காவில் செட்டில் ஆகியுள்ளார். ஒரு பக்கம் விவசாயம், மறுபக்கம் சாஃப்ட்வேர் தொழில் என பிஸியாக வாழ்ந்து வருகிறார். கோலிவுட் முதல் ஹாலிவுட் வரை கலக்கிய நடிகர் நெப்போலியனின் மனைவி மற்றும் மகன்களின் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. இப்பொழுது இது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.